முன்னொரு காலத்தில் ஒரு ஊரில் இரு சகோதரர்கள் வாழ்ந்து வந்தார்கள். மூத்தவன் ரங்கசாமி, தம்பி பெயர் மயில்சாமி. இருவரும் அந்தன குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். இருவரும் பெரிய அளவில் படிக்கவில்லை. அதனால் வறுமையில் வாடிக்கொண்டிருந்தார்கள். இந்த கொடிய நிலை இன்று மாறும் நாளை மாறும் என்று அவர்கள் காத்திருந்து காத்திருந்து காலங்கள் ஓடினவே தவிர அவர்களது வாழ்வில் எந்த ஒரு நல்ல மாற்றமும் வந்த பாடில்லை. அதனால் அண்ணன் தம்பி இருவரும் ஒரு முடிவுக்கு வந்தார்கள். இந்த ஊர் இப்போது நமக்கு வேண்டாம், கண்காணாத தூரத்தில் உள்ள ஏதாவது ஒரு ஊருக்கு போய் நன்றாக சம்பாதித்துவிட்டு வரலாம் என்பதுதான் அவர்கள் எடுத்த முடிவு. ஒரு நாள் அண்ணன் தம்பி இருவரும் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை சம்பாதிப்பதற்காக வெகு தூரம் நடக்க ஆரம்பித்தார்கள். நீண்ட பயணத்தின் முடிவில் ஒரு கடற்கரை ஊரில் வந்து நின்றார்கள். ரங்கசாமியும் மயில்சாமியும் ஜோதிட சாஸ்திரங்களில் நல்ல புலமை பெற்றிருந்தார்கள். அதனால் அதை வைத்து அந்த ஊரில் சம்பாதிக்கலாம் என்று நினைத்தார்கள். பார்ப்பதற்கு மிகவும் ஆச்சாரமான தோற்றத்தில் தங்கள் ஊருக்கு வந்து சேர்ந்த அந்த சகோதரர்களை அந்த ஊர் மக்கள் இவர்கள் பெரிய அறிவாளிகள் என்று உடனே நம்பிவிட்டார்கள். அந்த ஊரில் ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த ஒரு கடையை ஆரம்பித்தார்கள். பரிகாரம் என்கிற பெயரில் மக்களிடம் தெய்வ வாக்கும் கொடுக்க ஆரம்பித்தார்கள். ஒரு கட்டத்தில் மந்திரம், தந்திரம், மாந்திரிகம் என்று பணம் பண்ணக்கூடிய வேலையாக தங்கள் தொழிலை மாற்றினார்கள். இல்லாததை இருக்கிறது என்று சொன்னார்கள். அதை அந்த அப்பாவி மக்களும் நம்ப ஆரம்பித்தார்கள். அந்த ஊர் மக்கள் தங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இவர்களை தேடி வந்தார்கள். அவர்களிடம் பணம் பறிப்பதிலேயே குறியாக இருந்தார்கள் சகோதரர்கள் இருவரும். இப்படியே நாட்கள் ஓடின. ஒரு கட்டத்தில் அவர்களிடம் பெரிய அளவில் பணம் சேர்ந்தது. அந்த காலத்தில் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு போக பெரும்பாலும் கால்நடை பயணம்தான் என்பதால் பணத்தை மூட்டையாக கட்டி கொண்டு போவது பாதுகாப்பானதாக இருக்காது என்று யோசித்த சகோதரர்கள் அப்படி ஒரு முடிவுக்கு வந்தார்கள். தங்களிடம் உள்ள பணத்தை கொடுத்து தங்கமாக வாங்க ஆரம்பித்தார்கள். இவ்வளவு சம்பாதித்தது போதும் என்று ஒரு கட்டத்தில் முடிவெடுத்தார்கள். புகழ்பெற்ற கோவிலுக்கு ஆன்மீக யாத்திரை மேற்கொள்ளப் போவதாக கூறி அந்த ஊரை காலி செய்து சொந்த ஊருக்கு புறப்பட்டார்கள். தாங்கள் சம்பாதித்து சேர்த்த தங்கம் மற்றும் பணத்தை ஒரு மூட்டையில் வைத்து கட்டினார்கள். நடைப்பயணம் என்பதால் அந்த மூட்டையை ஒருவர் மாற்றி ஒருவர் எடுத்துக்கொண்டு போனார்கள். தங்கமும் பணமும் நிறைந்த அந்த மூட்டை தங்கள் கைக்கு வரும்போது அவர்களது மனம் வேறு ஒரு கோணத்தில் யோசிக்க ஆரம்பித்தது. தங்கமும் பணமும் நிறைந்துள்ள இந்த மூட்டை எனக்கு மட்டுமே சொந்தமானால் எப்படி இருக்கும்? இதற்காக நம் சகோதரனை கொலை கூட செய்யலாம் என்றெல்லாம் யோசித்தார்கள். ஆனால் அவர்களது ஆழ்மனதில் அண்ணன் தம்பி பாசம் நிரம்பி வழிந்தது. இந்த பணமும் தங்கமும் தான் அவர்களது மனதை இப்படி கொடூரமாக மாற்றி யோசிக்க வைத்தது.
அதே நேரம் அவர்களின் ஆழ் மனதில் இருந்த அந்த அன்பு அவர்களது கொடிய எண்ணத்தை செயல்பட விடாமல் தடுத்து வந்தது. சொந்த ஊரை நெருங்கிய போது இருவரும் மனம் விட்டு பேச ஆரம்பித்தார்கள். முதலில் அண்ணனான ரங்கசாமி தான் சொன்னான், தம்பி, இந்த தங்கமும் பணமும் கொண்ட மூட்டை என் கைக்கு வரும்போதெல்லாம் இது எனக்கு மட்டுமே சொந்தமாக இருக்கக்கூடாதா? இதற்காக நம் தம்பியை கொன்று விடுவோம் என்றெல்லாம் எண்ணம் வந்தது. என்னை மன்னித்து விடு தம்பி என்று அவன் சொல்ல, மயில்சாமியும் எனக்கும் அப்படிதான் தோன்றியது அண்ணா, அதற்காக நீ என்னை மன்னிக்க வேண்டும் என்று உண்மையை கூறிவிட்டான். அப்படியென்றால் நம் மனதில் தீய எண்ணத்தை ஏற்படுத்தியது இந்த பணமும் தங்கமும் தான் என்று தெரிந்து கொண்டவர்கள் தங்களுக்குள் அப்படி ஒரு பாவ எண்ணத்தை தூண்டிய அவை தங்களுக்கு இனிமேல் வேண்டாம் என்கிற ஒரு முடிவுக்கு வந்தார்கள். கையில் இருந்த தங்கத்தையும் பணத்தையும் என்ன செய்வது என்று யோசித்தவர்கள் சுற்றும் முற்றும் பார்த்தார்கள். ஊர் எல்லையில் பெரிய குப்பை தொட்டி ஒன்று இருந்தது. அந்த குப்பை தொட்டிக்குள் தாங்கள் சம்பாதித்து கொண்டு வந்த தங்கம் மற்றும் பணம் இருந்த மூட்டையை சகோதரர்கள் இருவரும் ஒரு மனதாக வீசி எறிந்தார்கள். சில வருடங்களாக சேர்த்த அந்த செல்வம் குப்பைக்கு போன பிறகுதான் அந்த அண்ணன் தம்பி இருவரின் மனதுக்குள் இருந்த மிகப்பெரிய பாரம் கரைந்து மனம் லேசானது. இருவரும் சந்தோஷமான மனநிலையுடன் வீட்டுக்கு வந்து சேர்ந்தார்கள். குப்பை தொட்டிக்குள் வீசி எறிந்த தங்கத்தையும் பணத்தையும் மறந்தார்கள். இதற்கிடையில் வெளியூர் சென்ற ரங்கசாமியும் மயில்சாமியும் வந்திருக்கிறார்கள் என்பதை அறிந்த பக்கத்து ஊரில் திருமணம் செய்து கொடுக்கப்பட்ட அவர்களது ஒரே சகோதரி பங்கஜம் அவர்களை பார்க்க வந்திருந்தாள். சகோதரர்களுக்கு தன் கையாலேயே சமைத்து போட்டாள். பிறகு காய்கறி கழிவுகளை குப்பை தொட்டிக்குள் போடுவதற்காக அவற்றை எடுத்துக்கொண்டு போனாள். அண்ணனும் தம்பியும் தங்கத்தையும் பணத்தையும் வீசி எறிந்தார்களே, அதே குப்பை தொட்டிதான். வீட்டின் பின்வாசல் வழியாக அவள் சென்றதை ரங்கசாமியும் மயில்சாமியும் கவனிக்கவில்லை. குப்பை தொட்டியை நெருங்கி காய்கறி கழிவுகளை தூக்கி எறிந்த போதுதான் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில தங்க நாணயங்கள் சிதறி கிடப்பதை பார்த்தாள். அவற்றை கையில் எடுத்து பார்த்தாள். தங்கமேதான். அவளுக்கு இன்ப அதிர்ச்சி. குப்பை தொட்டிக்குள் ஒரு ஓரமாக சரிந்து விழுந்து கிடந்த மூட்டையையும் அவள் பிரித்து பார்த்தபோது அது நிறைய தங்க காசுகளும் பணமும் இருந்ததைக் கண்டு சந்தோஷத்தில் திக்குமுக்காடி போனாள். சுற்றுமுற்றும் பார்த்தாள். யாரும் அந்த வழியாக வருவது போல் தெரியவில்லை. இதுதான் தக்க சமயம் என்று நினைத்தவள் அந்த தங்கமும் பணமும் நிறைந்த மூட்டையை குப்பை தொட்டிக்குள் இருந்து வெளியே எடுத்தாள். குப்பை தொட்டிக்குள் ஆங்காங்கே சிதறி கிடந்த தங்க நாணயங்களையும் ஒன்று கூட விடாமல் கஷ்டப்பட்டு பொறுக்கி எடுத்துக்கொண்டாள். இன்னைக்கு இரவே நம்ம ஊருக்கு போய்விட வேண்டும். யாருக்கும் தெரியாமல் இதை எடுத்து போய் நம் கணவரிடம் கொடுத்து விட வேண்டும் என்று மனதுக்குள் திட்டம் போட்டுக்கொண்டாள். குப்பையில் கிடந்த அந்த செல்வத்தையெல்லாம் மூட்டை கட்டி எடுத்து திரும்பிய போது அவளது மூத்த சகோதரன் ரங்கசாமியின் மனைவி லக்ஷ்மி எதிரே நின்று கொண்டிருந்தாள். பங்கஜம், நீ இங்கே என்ன செஞ்சுட்டு இருக்க? குப்பை போடணும்னு சொன்னா நானே கொண்டு வந்து போட்டிருப்பேனே, உனக்கு ஏன் இந்த சிரமம் என்று கேட்டுக்கொண்டே பங்கஜத்தை நெருங்கினாள்.
லக்ஷ்மி தனக்கு அருகில் வந்துவிட்டால் தன் கையில் உள்ள மூட்டையின் ரகசியம் வெளியே தெரிந்துவிடும். அவ்வாறு தெரிந்தால் அண்ணன் தம்பி எல்லோருக்கும் பங்கு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துவிடும். மேலும் ஊராருக்கு இந்த விஷயம் தெரிந்தால் நமக்கு ஒன்றுமே மிஞ்சாது என்று உடனடியாக யோசித்தவள் சட்டென்று அப்படி ஒரு காரியத்தை செய்தாள். எதிரே நிற்கும் லக்ஷ்மி உயிரோடு இருந்தால்தானே நம்மை காட்டிக் கொடுப்பாள் என்று அவசரப்பட்டு யோசித்தவள் தன் கையில் வைத்திருந்த காய்கறி நறுக்கக்கூடிய கத்தியால் அண்ணி லக்ஷ்மியின் வயிற்றில் குத்தினாள். இதை எதிர்பார்க்காத லக்ஷ்மி பயத்தில் அலறினாள். அவளது சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் வந்தால் என்ன செய்வது என்று நினைத்த பங்கஜம் கீழே விழுந்து கிடந்த அண்ணியின் கழுத்தில் ஓங்கி மிதித்தாள். உயிருக்கு போராடி கொண்டிருந்த லக்ஷ்மியால் கத்த முடியவில்லை. அங்கிருந்த பங்கஜம் தப்பியோட முயன்ற போது அவளை அவளது மூத்த சகோதரனான ரங்கசாமி பார்த்துவிட்டான். பங்கஜத்துக்கு அருகில் தன் மனைவி உயிருக்கு போராடி கொண்டிருப்பதை பார்த்தவன் பதறி அடித்துக் கொண்டு அங்கே ஓடி வந்தான். சகோதரனுக்கு எப்படியும் எல்லா உண்மையும் தெரிந்துவிடும் என்று நினைத்த பங்கஜம் அங்கிருந்து ஓட முயற்சிக்கவில்லை. தன் இடுப்பில் மறைத்து வைத்திருந்த அதே கத்தியை மறுபடியும் எடுத்தாள். அந்த கத்தியை உயர்த்தினாள். ஓடி வந்த ரங்கசாமி அப்படியே நின்றுவிட்டான். தன் மனைவியை தன் சகோதரிதான் கத்தியால் குத்தி இருக்கிறாள் என்பதை புரிந்து கொண்டான். பங்கஜத்தின் கையில் தானும் தன் தம்பியும் வீசி எறிந்த தங்கமும் பணமும் கொண்ட மூட்டை இருப்பதையும் பார்த்தவன் அந்த தங்கத்துக்காகவும் பணத்துக்காகவும் தான் அவள் தன் மனைவியை குத்தி இருக்கிறாள் என்பதையும் தெரிந்து கொண்டான். அப்போது அவன் எதிர்பார்க்காத அப்படி ஒரு காரியத்தை சட்டென்று செய்தாள் பங்கஜம். தான் தப்பு செய்துவிட்டதை உணர்ந்த அவள் தன் கையில் இருந்த கத்தியால் தன் கழுத்தை அறுத்து கொண்டு கீழே விழுந்தாள். அதை பார்த்து மேலும் பதறிப்போனான் ரங்கசாமி. ஒரு பக்கம் மனைவி லக்ஷ்மி உயிருக்கு போராட, இன்னொரு பக்கம் சகோதரி பங்கஜமும் உயிருக்கு போராட தலையில் அடித்துக்கொண்டு அழுதான். இந்த அலறல் சத்தம் கேட்டு மயில்சாமியும் அங்கே ஓடி வந்தான். அங்கே நடந்ததை அறிந்து அவனும் கதறி அழுதான். உயிருக்கு போராடிய பங்கஜமும் லக்ஷ்மியும் இறந்து போனார்கள். அப்பாவி மக்களை ஏமாற்றி பாவ காரியத்தை செய்து ஈட்டிய பொருளை தூக்கி எறிந்த பிறகும் அதனால் இவ்வளவு பெரிய சோகம் நிகழ்ந்து விட்டதே என்று அண்ணனும் தம்பியும் புலம்பி அழுது தீர்த்தார்கள். பாவத்தால் சேர்க்கும் பணம் எந்த நிமிஷமும் எவருக்கும் ஆபத்தையே உண்டாக்கும் என்கிற நீதியை சொல்கிறது இந்த கதை. இதைதான் நம் முன்னோர்கள் கல் விற்று கலப்பணம் சம்பாதிப்பதை விட கற்பூரம் விற்று கால் பணம் சம்பாதிப்பது மேல் என்று சொல்லி வைத்திருக்கிறார்கள். நேர்மையான வழியில் சேர்க்கப்படும் செல்வம்தான் எப்போதும் நம்மிடம் நிரந்தரமாக இருந்து நிரந்தரமான மகிழ்ச்சியை தரும். குறுக்கு வழி எப்போதும் எதற்கும் தீர்வாக அமையாது. அது தற்காலிக மகிழ்ச்சியை உடனடியாக தருவது போல தோன்றினாலும் மிக மோசமான பின்விளைவை நிச்சயம் ஏற்படுத்தும். இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம aanmeegam anantham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட மறந்துடாதீங்க.